நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடரும் சாலை விபத்துகள், தொடரும் உயிர் சேதங்கள். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பைக்ல போறாங்க. அந்த பெண் வந்து கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு இறந்துடுறாங்க, ஹெல்மெட் போடல அப்படின்றது தான் போயிருந்தது. ஆனா அவங்க எப்படி கீழே விழுறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த சாலையில் ஓரமாக பள்ளம் இருக்கு. நான் தொடர்ந்து பதிவு போட்டே இருக்கிறேன், எங்குமே சாலைகள் சரியில்லை, எல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கிறது, இதனால் சாலை விபத்துகள் ஏற்படும், உயிர் சேதங்கள் ஏற்படும் என்று தொடர்ந்து பதிவு போட்டு தான் இருக்கிறேன். ஆனா எல்லாருமே அதை அலட்சியமா தான் பாக்குறீங்க. அதாவது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்துல குழந்தைங்களை வளர்க்குறாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அசால்ட்டா நீங்க பண்ற அந்த அதிகாரிகள் பண்ற தவறினால் உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. உங்க குடும்பத்துல அந்த மாதிரி யாருன்னா ஆயிடுச்சுன்னா எப்படி தவிப்பீங்க, எப்படி துடிப்பீங்க? எல்லாமே ஒரே உயிர் தான். நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பாகுபாடா நடந்துக்கிறீங்கன்னு தெரியல. அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் என்ன, நீங்க என்ன தலகணம் பிடிச்சிருக்கிறீங்களா? ஒரு வேலையை அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொன்னா அந்த அதிகாரிகள் சரியாக செய்ய வேண்டும். நான் தொடர்ந்து என்னுடைய பதிவில் சொல்லிட்டே தான் இருக்கிறேன். இந்த அரசு அதிகாரிகள் யாரும் சரியாக செயல்படுவதே இல்லை. இந்த மெட்ரோ வாட்டர், இந்த டிரைனேஜ் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரோடு ஃபுல்லா பள்ளம் மூடுறீங்க. ஆனா அந்த பள்ளத்தை மூடுறீங்கன்னு பார்த்தா பள்ளத்தை மூடுறதே இல்லை, அப்படியே அந்த மண்ணை எடுத்து மேல போட்டு பாருங்க. இதனால பாத்தீங்கன்னா நிறைய விபத்துகள் ஏற்படுது, நிறைய பேர் கீழே விழுந்து அடிபடுறாங்க. உயிர் சேதம் ஏற்பட்டாதான் அது வெளியே வருது, மற்றபடி கீழே விழுந்து அடிபடுறதுலாம் வெளியே தெரியுதுல. தினமும் மக்கள் அவதிக்குள்ளாகி தான் கொண்டிருக்கிறார்கள் வாகன ஓட்டிகள். ஆனால் அலட்சியத்தால், அலட்சிய போக்கினால், அதிகாரிகள் அலட்சிய போக்கினால் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் போயிட்டு முதலமைச்சரை வந்து உடனே கட்டம் கட்டி குறை சொல்றதுல எந்த விதத்துல நியாயமாகும்? ரோடு சரியில்லைன்னா பொதுப்பணித்துறை பார்க்கணும். அது பொதுப்பணித்துறை என்ன பண்றாங்க, அமைச்சர் என்ன பண்றாங்க, அதிகாரிகள் நம்பிதான் விடுறாங்க. அதிகாரிகள் வந்து ஏனோ தானம் தான், எவன் செத்தா நமக்கு என்ன, நம்ம வேலை முடியுதா, நம்ம போயினே இருக்கிறோம், இப்படிதான் பண்ணினே இருக்கிறாங்க தொடர்ந்து. நீங்க போய் பாருங்க சார், சுத்து வட்டார சாலைகளை பாருங்க, ஏதாவது ஒரு சாலை சரியா இருக்கா? நான் அதுதான் தொடர்ந்து சொல்லினே இருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மழை காலத்துல பாத்தீங்கன்னா எது ரோடு, எது பள்ளம், எது மேடு அப்படின்னு தெரியாது. ஏன்னா ஃபுல்லா தண்ணி மறைச்சிக்கும். அப்படி தண்ணி மறைச்சிக்கின்னா நம்ம பாட்டுக்கு நார்மலா அது ஒரு ரோடு தானே, சாலை தான் சொல்ற நம்ம போகும். ஆனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பள்ளம் இருக்கும், மேடு இருக்கும், நமக்கு தெரியாது, தண்ணி தான் இருக்கும். இதுல நிறைய பேர் நீங்க எழுதி வேணுமா வச்சுக்கோங்க, நிறைய பேர் இந்த முறை கண்டிப்பா நிச்சயம் கீழே விழுந்து அடிபடுவார்கள். காரணம் பாத்தீங்கன்னா அந்தந்த பகுதியில உள்ள அதிகாரிகள் தான் காரணம். அது எந்த துறையாக இருக்கட்டும், அதிகாரிகள் சரிவர வேலை செய்வதில்லை. நான் ஏற்கனவே வந்து இந்த மாதாவரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா மூலக்கடையில இருந்து மாதாவரம் வரைக்கும் இந்த மெட்ரோ வாட்டர் பள்ளம் நோண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை மூடவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மாசம் காலம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு பதிவு போட்டேன். பதிவு போட்ட பிறகுதான் ஏனோ தானு மூடினாங்க. இப்ப திருப்பி பாருங்க, அந்த ரோடு ஃபுல்லா சாலைகள் ஃபுல்லா ஆங்காங்கே அப்படியே ஜல்லி கொட்டு அப்படியே கிடக்குது, திருப்பி பழைய மாதிரி தான் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா தண்டையார்பேட்டை சைடு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த காசிமேடு சைடு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னு நினைச்சீங்களா, அதாவது பாத்தீங்கன்னா இந்த வடம்பெரு பக்கம் மாதாவூர் தான் ரெடியூஸ் போற ரூட்டு, அந்த பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கால்வாய்கள், அதாவது சென்னை குடிநீர் மற்றும் இந்த டிரைனேஜ் கனெக்ஷன் கொடுக்குற இடம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பள்ளம் நோண்டி போட்டாங்க. எதுவுமே அப்படியே அந்த அந்த மண்ணை எடுத்து அப்படி மேல மூடிருக்காங்க தவிர எந்த பணியும் ஒழுங்கா செய்யல. ஆனா அந்த பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா மழை பெஞ்சுன்னா நிறைய தண்ணி நிற்கும். ஆனா மக்கள் நிச்சயமாக வாகன ஓட்டிகள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாவார்கள். இப்பவே நான் சொல்லிடுறேன், ஏதாவது ஒரு விபத்து உயிர் சேதம் ஏற்பட்டால் அதிகாரிகள் தான் காரணம். அந்த அதிகாரிகளை பணி நீக்கம் செய்து அவர்களுக்கு வரக்கூடிய பென்ஷன்ல இருந்து எல்லாத்தையுமே ப்ராவிடென்ட் ஃபண்ட் எல்லாத்தையும் தூக்கி யார் உயிர் எடுக்கிறாங்க அவங்களுக்கு கொடுக்கணும். இனிமேல் வந்து சட்டம் அப்படிதான் இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு பயம் இருக்கும், ஒரு ஒழுக்கம் இருக்கும். ஏதோ யார் செத்தா என்னன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு சமூக அக்கறை வேண்டாமா? நான் கேட்கிறேன், யாருக்குமே ஒரு சமூக அக்கறை இல்லையா? போக்குவரத்து காவல்துறையினர் வெறும் இந்த கலெக்ஷன் பண்றதுல மட்டும்தான் இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா இந்த கலெக்ஷன் துறை அவங்களுக்கு வரையும் இது மட்டும், ஹெல்மெட் போடலையா, இந்த சரக்கு வாகனம் வருதா அவங்கள பிடிக்கிறது, கலெக்ஷன் பண்றது, இப்படிதான் இருக்கிறாங்க. சாலைகள் சரியில்லை. ஆனா விபத்து நடந்தா என்ன பண்றீங்க? அந்த போக்குவரத்து காவல்துறை தானே வரீங்க, நீங்க தானே நிக்கிறீங்க. அப்போ இந்த பகுதியில விபத்து நிச்சயமாக ஏற்படும் என்று போக்குவரத்து காவல்துறைக்கு தெரியாதா? தெரியாமல எல்லாமே இருக்கிறது. ஒரு முறைக்கு நூறு முறை அந்த பக்கம் போயிட்டு போயிட்டு தான் வரீங்க. எல்லா பகுதியிலும் சரி, எல்லா ரோடும் சரி. நீங்க ஒரு சமூக அக்கறையோட வாங்க. நம்ம வந்து நமக்கு இது வேலை இல்ல, இது எங்களோட வேலை இல்ல, இப்ப எனக்கு கூட தான் வேலை இல்ல, நான் இந்த பதிவை நான் போடுறேன்ல, யாருக்காக போடுறேன்? மக்களுக்காக தான் போடுறேன். சமூக அக்கறையோடு சமுதாய சமுதாய சிந்தனையோடு தான் நான் வந்து இந்த பதிவை போடுறேன். ஏன்னா யாரும் பாதிக்கப்படக்கூடாது, எல்லாரும் நல்லா வாழணும், யாருக்கும் எந்த உயிர் சேதம் ஏற்படக்கூடாது, எல்லாமே உயிர்கள் தான். நம்ம குடும்பத்துல ஏதாவது ஆச்சுன்னா எப்படி யோசிப்போம், எப்படி அழுவோம், அந்த மாதிரி நினைச்சுதான் எல்லாமே செயல்படணும். ஆகையால் போக்குவரத்து காவல்துறைக்கு நிச்சயமா தெரியும் இந்த ரோடு சரியில்லை, இந்த ரோட்ல இப்படி இருக்கு. நீங்க சொல்லலாம், நீங்க மேல்மட்டத்துக்கு போன் பண்ணி சொல்லலாம், நீங்க சார் இது போல ரோடு இருக்கு, இதனால விபத்துகள் ஏற்படும், நீங்க அந்த சாலைகளை சீரமையுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கடமை போக்குவரத்து துறைக்கு இருக்கிறது. அவரை தட்டிலாம் மறக்கலாம் முடியாது. இது எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப அப்ப ரோட் டாக்ஸ் எதுக்கு போடுறீங்க? ஏன் லைசன்ஸ் லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு ஏன் காசு வாங்குறீங்க? ஏன் குடிச்சு விட்டு ஓட்டுறாங்கன்னா காசு வாங்குறீங்க? எல்லாமே இது போக்குவரத்து சம்பந்தப்பட்டது தானே. அப்ப இந்த போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பேசணும், மேல்மட்டத்துல பேசணும், சொல்லணும், இது போல இருக்கு விஷயங்கள் சொல்லிட்டு. இது ஒரு விஷயம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சமீபத்துல பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனம் பகுதியில பாத்தீங்கன்னா காவலாளி ஒருவர், இளைஞர் தான், அவர் விசாரணைக்காக அழைத்து செல்கிறார்கள். ஆனா விசாரணை கூட அந்த காவல் நிலையத்துல காவல் நிலையத்துக்கு கொண்டு போல, ஃபர்ஸ்ட் விசாரணையை வந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய சகோதரர், அதாவது அஜித் குமாருடைய சகோதரர் நவீன், அவர் சொல்றாரு, கொண்டு போயிட்டு கடுமையான முறையில் தாக்கியிருக்கார்கள். அதுக்கப்புறம் காவல்துறை காவல் நிலையத்துல கொண்டு போயிட்டு கடுமையான முறையில் தாக்கியிருக்கார்கள். தாக்கியதில் உயிர். இந்த சம்பவத்தை நீங்க பாருங்களேன். இதே சம்பவம் தான் தூத்துக்குடியில அதிமுக ஆட்சியில் இருக்கும்பொழுது தூத்துக்குடியில வந்து தந்தை மகன் அடித்து கொல்லப்பட்டார்கள். அது ஒண்ணும் அந்த விஷயம் அப்படியே போயினே தான் இருக்கு.
அடித்து கொல்லப்பட்டார்கள். அதாவது ஒரு காவல்துறைக்கு ஏன் மனிதாபிமானம் இருப்பதில்லை? ஏன் இது போன்ற விஷயத்தில், அதாவது ஒரு நகை திருட்டு புகார் கொடுக்குறீங்க, இப்போ எஃப்ஐஆர் போடுறீங்க, அதை நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்களா, எஃப்ஐஆர் போடுறீங்க, போட்டு நீங்க எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஒரு காவல் நிலையத்துல எவ்வளவு நாள் வச்சு எவ்வளவு நேரம் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு காவல்துறை தெரியாதா? அதுக்கப்புறம் நீங்க எங்க போயிட்டு இது பண்ணணும்? நீங்க போயிட்டு யாருக்கிட்ட போயிட்டு ஒப்படைக்கணும்? நீதி நீதிபதி கிட்ட ஒப்படைச்சு அதுக்கப்புறம் நீங்க அவரை சிறைக்கு அனுப்புங்க, எது ஒண்ணுமா பண்ணிக்கிங்க. ஆனால் அடித்து சாகடிக்கிற ஒரு மனிதனை எப்படி நீங்க அடித்து சாகடிக்கலாம்? அடித்தே சாகடிக்கலாம், எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு அடித்து சாகடிக்கிறீர்கள். நீங்க இவர்கள் என்ன பண்றீங்கன்னா உடனே பணி நீக்கம். சார், இது ஒரு விஷயம் நான் பொதுவா பேசுறேன். காவல்துறை அடிச்சு ஒருத்தர் செத்துட்டாங்கன்னா வர பணி நீக்கம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா? அதே ஒரு சாதாரண ஒரு மக்கள் சண்டை போடுறாங்க, அடிக்கிறாங்க, செத்துட்டாங்கன்னா அவங்க மேல கொலை வழக்கு போடுவீங்களா, போட மாட்டீங்களா? சட்டம் வந்து எல்லோருக்கும் சமம். அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய கடமை சரியாக அதிகாரிகளுக்கு உள்ளது. அப்போ ஒருவரை அடித்தே கொலை செய்கிறீர்கள் என்று வாக்குமூலம் வருகிறது, அவங்க குடும்பத்தார் சொல்கிறார்கள், எல்லா தலைவரும் தொடர்ந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா அவங்க கூட இருந்த அவங்க தம்பி நவீன் சொல்லிட்டு அவர் தெளிவா சொல்றாரு, போட்டு கடுமையாக தாக்கினார்கள், அடித்தார்கள், இறந்து விட்டார்கள். அப்போ காவல்துறை கெட்டவர்களாம் இல்ல, எவ்வளவு நல்லவர்கள் இருக்கார்கள். நீ ஐபிஎஸ் அதிகாரி நேரடியாக பழகி பார்த்தா தெரியும், அது எவ்வளவு நியாயமா இருக்கக்கூடிய அதிகாரி இருக்கார், நேர்மையான அதிகாரி இருக்கிறார்கள். கரெக்டான சரியான முறையில் விசாரணை செய்து ஓகேப்பா ஒன்னா, அதாவது நம்ம விசாரணை சரியா இருக்கணும், ஒருத்தனை அடிச்சு சாவடிக்கிற அளவுக்கு போகக்கூடாது. இது நிறைய சம்பவம் நடக்குது, பொதுவா தொடர்ந்து நடக்கும். இது அதிமுக காலத்திலயும் நடந்திருக்கு, இப்ப திமுக காலத்திலயும் அப்படிதான் இருக்காது. ஆனால் இவர்களுக்கு எல்லாமே வந்து நீங்க அவரை காவலர்கள் அவர்களுக்கு வக்காலத்து வாங்கலாம் தான் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒரு தப்பு செஞ்சா காவலர்கள் செய்யக்கூடிய தப்பு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரை பாதிக்குது. அப்போ இவர்கள் செய்யக்கூடிய தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரை பாதி? முதலமைச்சரை பாதி. அப்ப இது சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். என்னுடைய பார்வைக்கு நான் பார்க்கும் பொழுது இது ஏன்னா அதிமுக காலத்துல ஒரு தூத்துக்குடியில போல சம்பவம் நடந்தது, இது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, எல்லா கட்சியும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்ப அதே போலதான் இந்த சப்ஜெக்ட் போகுது. அப்ப அந்த காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீங்கள் விசாரணை செய்து சிறையில் அடையுங்கள். இதுதான் வந்து சரியான தீர்ப்பு. முதலமைச்சர் சரியான ஒரு ஒரு நடவடிக்கை எடுத்தார் அப்படின்ற பேர் வரும். அது என்னுடைய துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, தவறு செய்தவன் நெற்றி கண்ணை திறப்பவன் குற்றம் குற்றமே. அதே போலதான் தப்பு செஞ்சவன் தண்டனைக்குள்ளாகிதான் ஆக வேண்டும். அவ யாரா இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட கொம்பனா இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சாங்களா, விசாரணை தெரிய வருதா, உடனடியாக சரியான நடவடிக்கை எடுத்தால் முதலமைச்சரை மக்கள் பாராட்டுவார்கள். முதலமைச்சரை எதிர்கட்சிகள் ஒன்றும் சொல்லாத அளவுக்கு இருக்க முடியும். இவர்களுக்கு வேற பணி நீக்கம் மட்டும் செய்கிறார். இது போன்ற சம்பவங்கள் மேலும் தொடரக்கூடாது. அதற்கு முதலமைச்சர் கடுமையான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் காவல்துறையில். ஏன்னா எல்லாருமே வந்து ஆஹ் சரியாக திமுக அரசு சரியா இருக்கு, திமுக அரசு மீது பழி போடாத அளவிற்கு நாம நடந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வேறு வேறு திசையில இருப்பாங்க. அப்ப நம்ம செய்யற தப்பு அரசை பாத்தீங்கன்னா வேணும்னு கூட சில பேர் செய்வாங்க. எப்படி சொல்றேன், வேணும்னு கூட சில பேர் செய்வாங்க. சோ இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.